வணக்கம் and welcome to the show interesting info. December 15 இன்னைக்கு Greek operation victims remembrance day அப்படின்னு சொல்லிட்டு கிரீக்கில் ஒரு டே அனுசரிக்கிறாங்க. இது சோவியத் யூனியன் இருந்த சமயத்தில் ஜோசப் ஸ்டாலின் என்ன பண்ணாங்க, அந்த சமயத்தில் நிறைய மக்களை இனப்படுகொலை பண்ண ஒரு நிகழ்வினுடைய வெளிப்பாடு தான் இந்த நாள். இது ஏகப்பட்ட நாடுகளில் நடந்துச்சு. அது குறிப்பாக சொன்னால் Latvia, Estonia, Germany, Finnish, Ireland, சைனீஸ்ன்னு சொல்லிட்டு பல பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த பிரச்சனை நடந்தது. ஏன் இதை இவங்க பண்ணாங்க அப்படின்னா, தூய்மைப்படுத்துதல் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து நம்ம நாட்டுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய பர்சன்ஸ் எல்லாம் சித்திரவதை பண்ணி கொல்லுங்க அப்படின்றத கான்செப்ட். இது ஏன் இதை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இது இவங்க நாட்டை சார்ந்தவங்க தான் இவங்க எல்லாருமே. ஆனால் இந்த ஜெர்மனுடைய அது வந்து ஒட்டோமன் பேரரசுக்கெல்லாம் சப்போர்ட்டாக இவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களுடைய வம்சாவழிகள் அப்படிப்பட்டதாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான தோற்றம் உருவாயிருச்சு. அதனால் இவங்களை விட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு கான்செப்ட், அதுவும் நேட்டோ படைகளோடு இவங்க சேர்ந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு கான்செப்ட்லாம் இருந்தது. ஸோ இந்த ஒரு பயத்தினால தான் என்ன பண்ணியிருக்காரு ஜோசப் ஸ்டாலின் இந்த உத்தரவு போடுறாங்க. அந்த உத்தரவினுடைய பேரில் நிக்கோலஸ் எசோஸ் அப்படின்ற ஒரு பர்சன் கிரீக்கில் இருக்கக்கூடிய மக்கள் மேலே ஒரு பெரிய அரசியல் நடவடிக்கைகளை ஏற்படுத்த ஆரம்பிக்கிறார். இதன் மூலமாக இவங்க அரசுக்கு எதிரானவங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான குற்றச்சாட்டுகள்லாம் முன் வச்சு அதில் இருக்கக்கூடிய பல பேரை, அந்த அரசு அதிகாரிகளாக இருப்பாங்க, செம்படைகளில் வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க, புத்த ஜீவிகளாக இருப்பாங்க, சிறுபான்மையினராக இருப்பாங்க, இவங்க எல்லாரையுமே கொண்டு போயிட்டு சித்திரவதை பண்ணி அவங்கள கொலை பண்ணுறது அப்படின்ற ஒரு கான்செப்டை வச்சுருந்துருக்காங்க. 1936லேருந்து 1938க்கு இடைப்பட்ட காலத்தில் மட்டுமே கிரீக்கில் ஏகப்பட்ட மக்கள் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 50,000 வரைக்கும் அந்த பர்சன்ஸோட எண்ணிக்கை வேறுபடலாம், இறந்தவங்களோட எண்ணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதில் 1926லேயே பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் இந்த கிரேக்க அந்த சோவியத்தினுடைய கண்ட்ரோலில் கிரேக்கர்கள் வந்தாங்க. அதில் அங்கே வாழ்ந்த மக்களுடைய எண்ணிக்கை மட்டுமே கிட்டத்தட்ட 2,80,000க்கும் மேற்பட்ட மக்கள். ஆனால் அது ஒரு 13 வருஷம் தொடர்ந்து இந்த பிரச்சனை நடந்துச்சு. இந்த ஒரு அடக்குமுறை, அவங்கள தூய்மைப்படுத்துதல் அப்படின்ற ஒரு கான்செப்டை முன் வச்சு பல பேரை கொடுமைப்படுத்துறது நடந்தது. அதில் 85% மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று குறிப்புலாம் வச்சுருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட கான்செப்ட் மூலம் பல பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த ஜோசப் ஸ்டாலின் அவங்களுடைய நடவடிக்கையால் தூய்மைப்படுத்துதல் அப்படின்ற ஒரு விஷயத்தின் மூலமாக படுகொலை செய்யப்பட்டது அப்படின்றது வரலாற்றில் ரொம்ப மோசமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. அதில் இந்த கிரீக்கில் பாதிக்கப்பட்ட மக்களுடைய அந்த நினைவை கூறி தான் இன்றைக்கி Greek operation victims remembrance day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே அனுசரிக்கிறாங்க December 15. நெக்ஸ்ட் இன்னைக்கு ஹோம் கமிங் டே ஆல்ட்ரீனியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. ஆல்ட்ரீனியா அப்படின்றது ஒரு சின்ன தீவு தான், ஐக்கிய ராஜ்யத்தினுடைய டைரக்ட் கண்ட்ரோலில் வச்சிருக்கக்கூடிய ஒரு பிளேஸு. இந்த ஜெர்மனுடைய ஆக்கிரமிப்புன்றது பார்த்திங்கன்னா அந்த போர் சமயங்களில் செகண்ட் வேர்ல்டு வாரில் பிரிட்டிஷ்னுடைய ஒரு தீவை பிடிச்சாங்க அப்படின்னா இந்த ஒரு தீவு தான். இந்த சேனல் தீவுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு தீவு தான் இது. இந்த பகுதியில் என்ன பண்ணாங்க, ஜெர்மனுடைய ஆக்குபை வந்ததுக்கப்புறம் 1940ல் ஒரு 10 நாள் கேப்பில் கிட்டத்தட்ட 2000 பேர் அந்த பகுதியிலேருந்து நாடு கடத்த ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க சரணடைஞ்சிட்டாங்களே. சரணடைஞ்ச உடனே மறுபடியும் இந்த தீவுக்கு அந்த மக்கள் மறுபடியும் குடிபெயர்ந்து உள்ளே வந்தாங்க. அப்படி மறுபடியும் அவங்க வீட்டுக்கு வந்த அந்த ஒரு நாளை செலிப்ரேட் பண்ணுற ஒரு நாளை தான் இன்றைக்கி ஹோம் கமிங் டே அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ட்ரினியாவில் ஒரு டே. ஏன்னா அந்த 1945ல் ஃபஸ்ட் டைமாக ஒரு படகு அந்த நாட்டுக்கு மறுபடியும் திரும்பி வந்துச்சு. அதனால தான் சூஸ் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறாங்க December 15. நெக்ஸ்ட் இன்னைக்கு கிங்டம் டே அப்படின்னு சொல்லிட்டு நெதர்லாண்டில் ஒரு டேங்க. இது 1954 ராணி ஜூலியானா என்ன பண்ணாங்க, ஒரு ஒப்பந்தத்தில் சைன் போட்டாங்க. அதன் மூலமாக இந்த அருபா, குரோக்காகோ, அப்புறம் சீன் மேர்டின் அப்படின்ற மாதிரியான சில பகுதிகள்லாம் அவங்களுடைய பிளேஸ் அப்படின்றதுக்காகவும் அதை பராமரிக்கிறதுக்காக அவங்களுக்கான சில நலத்திட்டங்கள்லாம் போடலான்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு சின்ன ஒரு உத்தரவாக அந்த விஷயத்தை போட்டாங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான டெவலப்மெண்ட்லாம் கொடுக்கறதுக்கான எல்லா வழிகளையும் மேம்படுத்தக்கூடிய ஒரு நாள் தான். 2008 அதை வந்து இயற்கை மயமாக்கல் அப்படின்ற கான்செப்ட்லாம் வச்சாங்க. அதன் மூலமாக December 15ஆம் தேதி, இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 24ஆம் தேதி இந்த செலிப்ரேஷன்லாம் இருந்தது. ஆனால் அதை தொடர்ந்து December 15ஆம் தேதி என்ன பண்ணாங்க, இந்த குடியுரிமையெல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. அதன் மூலமாக மக்கள் அதை பயங்கர என்ஜாய் பண்ண ஆரம்பித்தாங்க இந்த பகுதிகளில் இருக்கக்கூடியவங்களாம். அதனால் ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இன்றைக்கி ஆரஞ்சு கலர் கொடியெல்லாம் காட்டி அந்த ஒரு செலிப்ரேஷன்றது அவங்க நாட்டில் போயிட்டுருக்கு. அப்படி அந்த குடியுரிமை கொடுக்கப்பட்டதையும் அந்த நாட்டுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்தாக அந்த ஜூலியானா இருந்த சமயத்தில் அவங்களுக்கு சைன்லாம் பண்ணி அவங்க பிளேஸ்ன்னு சொல்லிட்டு அறிவித்த அந்த ஒரு விஷயங்கள் இது எல்லாமே மிங்கிளாகி தான் பார்த்தீங்கன்னா கிங்டம் ஆஃப் நெதர்லாந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க நெதர்லாண்டில். நெக்ஸ்ட் இன்னைக்கு வேர்ல்டு ஐஸ் ஸ்கேட்டிங் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. இது வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். இது இன்டர்நேஷனல் லெவலில் ஐஸ் ஸ்கேட்டிங் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று செலிப்ரேட் பண்ணாங்க. அது 30க்கும் மேற்பட்ட நாடுகள் செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஐஸ் ஸ்கேட்டிங்ன்ற கான்செப்ட் 4000 வருஷத்துக்கு பழமையான ஒன்று. முதல்ல எக்கால் செய்யப்பட்ட ஒரு பொருளை யூஸ் பண்ணி ரொம்ப தூரத்துக்கு ட்ராவல் பண்ணணும்னா அந்த அடர்ந்த பனியில் ட்ராவல் பண்ணாங்க, அதை யூஸ் பண்ணி. அதுக்கப்புறம் அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 13, 16ஆம் நூற்றாண்டுல the art of the figure skating அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு வெளில வந்துச்சு. அந்த புக்கு மூலமாக இது பயங்கர இம்ப்ரெஸ்ஸாக இந்த பனி நிறைஞ்ச பகுதிகளெலாம் இம்ப்ரெஸ்ஸை கொடுக்க எப்போல்லாம் அந்த பனிக்காலம் வருதோ அப்போ இந்த ஸ்கேட்டிங்க்கான திருவிழாக்கள் நடத்தப்பட்டு அதை போட்டிகளாக கொண்டாட ஆரம்பித்தாங்க அப்படின்ட்டு. ஸோ அதில் இந்த ISU அப்படின்ற ஒரு அமைப்பு மூலமாக ஒரு 4 மிகப்பெரிய அமைப்புகள் இருக்கிறாங்க இந்த ஐஸ் ஸ்கேட்டிங்க்கு, அந்த விளையாட்டு போட்டிகள் நடத்தக்கூடிய அமைப்பு. அவங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு தினம் தான் இந்த டேட்டு. ஸோ இது மூலமாக கிட்டத்தட்ட 70 நாடுகள் இதில் ஜாயின் பண்ணி இந்த செலிப்ரேஷனை கொண்டாடுறாங்கப்பா. அப்படி அந்த வேர்ல்டு ஐஸ் ஸ்கேட்டிங் டே இந்த வருஷத்தில் இன்னொரு நாளாக இந்த December 15 செலிப்ரேட் பண்ணுறாங்க. உங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிற பிரதிபலிக்கிற உறவு உங்களை வழி நடத்த இயற்கை கொடுத்த வரம். உங்களுடைய அடையாளத்தையோ பின்புலத்தையோ பற்றி துளி கூட யோசிக்காத அந்த உறவை பற்றி நீங்கள் யோசிக்கலைன்னா அந்த உறவுக்கு நீங்கள் செய்கிற மிகப்பெரிய துரோகம் இது. மறுபடியும் நாளைக்கு வந்து சந்திக்கிறது உங்கள்கிட்ட நாங்கள் பாண்டே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த நிகழ்ச்சி இன்ட்ரெஸ்டிங்.